Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ தாளிச்ச தயிர் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எப்படி தாளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கவும் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக. மூணு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். தாளிப்பை தயிரில் சேர்த்துக்கலாம். கரண்டியில் லேசாக தண்ணி ஊற்றி இதில் அலம்பி இதில் ஊற்றிடலாம். தாளித்த தயிரில் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த தயிரை இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்காக நான் தாளித்து வச்சுருக்கேன். சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லிக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள்.
thayir தாளித்து வச்சுருக்கேன். thayir தாளிப்பு வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் இட்லிக்காகத்தான் thayir தாளித்து வச்சுருக்கேன். இட்லியில் இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.